இந்த நோட்டை பார்த்தீங்க அப்படின்னா நான் தையல் கிளாஸ் பழகும்போது நான் யூஸ் பண்ணியிருந்த நோட்டு தான் இது. ஒரு சில இதெல்லாம் நோட் பண்ணி வைக்கிறதுக்காக நான் அந்த நோட்டை யூஸ் பண்ணியிருந்தேன். தற்செயலாக இந்த நோட்டை எடுத்து பார்க்கும்போது என்னுடைய அப்பாவுடைய ஞாபகம் எனக்கு வந்துச்சு. ஆரம்பத்தில் தையல் பழகும்போது எனக்கு பெருசாக எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஆனால் என்னுடைய அப்பாவுடைய வற்புறுத்தலுக்காண்டி தான் நான் தையல் பழகுனேன். அவங்க வந்து எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து பழகிக்கணும், என்னைக்காவது உனக்கு அந்த கைத்தொழில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசைக்காக தான் நான் தையல் வகுப்பே போனேன். எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தையல் கடை வச்சுருந்தாங்க. அந்த கடையிலேயே எப்போதும் எங்கள் அப்பா உட்காந்துருப்பாங்க. அவங்க தைக்கிறத வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட பேசும்போது பழகும்போது அந்த தையலை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருந்தவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நான் தையல் கிளாஸ் போகும்போது ஒரு சில இதெல்லாம் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கறது எனக்கு புரியாது. அப்படிங்கும்போது நான் தப்பு தப்பாக தைப்பேன். ஆனால் எங்கள் அப்பா என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கடையில் பார்த்துருந்த விஷயத்த மைண்டில் செட் பண்ணியிருந்ததுனால எனக்கு வந்து அதை ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வந்து என் பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்தாங்க. அந்த தையல் தொழிலாங்க இன்றைக்கி எனக்கு கை கொடுக்குது.